அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் டென்த்து அண்டு ஐடிஐ முடித்தவங்களுக்கும் டிப்ளமோ முடித்தவங்களுக்கும் பி பிடெக் முடித்தவங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கடிதங்கள் எண்ணிக்கை, சம்பளம், கல்வி தகுதி, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. அனைத்து ஜாதியினரும் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் கீழ் இயங்கும் தஞ்சாவூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் பார்த்தீங்கன்னா மின்சார பணியாளர் தொழிற்பிரிவில் காலியாக உள்ள இரண்டு ஒப்பந்த பயிற்றுனர் பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வந்து தராங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று அரசு விதிகளுக்கு உட்பட்டு பதினெட்டு வயது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இன சுழற்சின்னு பார்த்தீங்கன்னா பொது சுழற்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டர்ன் நான் ப்ரியாரிட்டி வந்து கொடுத்துருக்கத்தால அனைத்து ஜாதியினருமே பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா electrical engineering, electrical and electronics இன்ஜினியரிங்ல பட்டம் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் ஓராண்டு அனுபவம் இருக்க வேண்டும். அல்லது electrical engineering, electrical and electronics engineering பிரிவில் டிப்ளமோ படித்துவிட்டு இரண்டு ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மற்றும் தொழிற்பயிற்சி நிலையத்தில் எலக்ட்ரிஷியன் தொழில் பிரிவில் தேசிய தொழில் சான்றிதழ், தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் பெற்று மூன்று ஆண்டு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு அத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து இயக்குனர், முதல்வர், அரசு தொழிற்பயிற்சி நிலையம், தஞ்சாவூர் ஆறு ஒன்று மூன்று ஜீரோ ஜீரோ ஏழு என்ற முகவரிக்கு ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அப்படி இல்லைன்னா தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது.